காஷ்மீரில் இருபத்தாறு அப்பாவி உயிர்களை காவு வாங்கிய கொடூரமான அரக்கன்கள். இன்பச் சுற்றுலா வந்த உறவுகளுக்கு அதுவே இறுதிச் சுற்றுலாவாக மாறிய சோகம். வழக்கம் போல தக்க பதிலடி கொடுப்பதற்காக சரியான தருணத்திற்காக காத்திருக்கும் மோடியின் அரசாங்கம். நம்ம சின்ன வயசுலேருந்தே கேள்விப்பட்டிருப்போம், காஷ்மீர் அப்படின்ற அந்த இடத்த சுற்றி எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு கான்ட்ரவர்சி இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு பயங்கரவாத தாக்குதல் இப்படி மட்டும்தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதன் தொடர்ச்சியாக இப்போ வந்த மோடி அரசாங்கம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, அதை எல்லாத்தையுமே நம்ம ஸ்ட்ரக்சர் பண்ணணும், இந்த மாதிரி வந்து ஒரு பாதுகாப்பற்ற ஒரு முறை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க நிறைய முயற்சிகள் அதுக்கு எடுத்தாங்க. அப்படி அந்த காஷ்மீரை சுற்றி இப்போ ஒரு மிகப்பெரிய தாக்குதல் மீண்டும் தொடுக்கப்பட்டுள்ளது வந்து மக்களிடத்துல மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. காஷ்மீரை சுற்றி இருக்கக்கூடிய மினி சுவிட்சர்லாந்து என்று அழைக்கப்படக்கூடிய பஹல்காம் அப்படின்ற இடத்துல தான் இந்த பயங்கரவாத தாக்குதல் நடந்திருக்கு. மக்கள் எல்லாருமே ஒரு சுற்றுலாக்கு வரலாம், கோடை விடுமுறை அந்த இடத்துல போயிட்டு நம்ம சில் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு நினைச்சு வந்தவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சோகமா மாறிடுச்சு. இது ஏன் மக்கள் வந்து இந்த இடத்த இவ்வளவு தேடி வராங்க அப்படின்னா, இப்போ நம்ம லட்சம் ரூபாய் செலவு பண்ணி வெளிநாட்டுக்கு போறதுக்கு இந்தியாக்குள்ளே இப்படி ஒரு அழகான இடம் இருக்கு, அந்த இடத்துல போய் நம்ம குடும்பத்தோட சந்தோஷமா இருந்துட்டு வரலாம்னு நினைச்சவங்களுக்கு இன்னைக்கு அதுவே அவங்களோட இறுதி சுற்றா மாறிடுச்சு. என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க உட்காந்து ஒரு ஓப்பன் லேன் அது, அங்க எல்லாருமே சாப்பாடு சாப்பிட்டுட்டு ரொம்ப மகிழ்ச்சியான தருணத்துல இருந்த நேரத்துல ஒரு பாதுகாப்புக்கு வந்த மிலிட்ரி ஆஃபீஸர்ஸ் போல ரெண்டு பேர் வந்திருக்காங்க யூனிஃபார்மோட. அவங்க தான் வந்து இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதை பத்தி பல்வேறு தகவல்கள் வந்திருக்கு. இன்னும் அதிகாரப்பூர்வமா எந்த தகவல்களும் வரல. ஆனா என்ன நடந்திருக்குன்னா, இருபத்தாறு உயிர்கள் இதனால பலியாயிருக்காங்க. எப்படி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்க தலையில ஹெல்மெட்டை போட்டுக்கிட்டு அந்த ஹெல்மெட்ல ஒரு கேமரா இருந்திருக்கு. இவங்க எல்லாருமே என்ன நினைச்சிருக்காங்க அப்படின்னா, ராணுவ வீரர்கள் தான் வந்து பாதுகாப்புக்கு வந்திருக்காங்க அப்படின்னு ரொம்ப இன்னசென்ட்டா நினைச்சிட்டு இருந்த விளைவு தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு கொண்டு போய் நிறுத்திருச்சு. அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த கேமராலேயே அவங்கள்ட்ட போய் பேசி ரெக்கார்ட் பண்றாங்க. உயிரை விடுறதுக்கு முன்னாடி அவங்க நெத்தி பொட்டுல கன்னை வச்சு, நீ யாரு, உன் பேர் என்ன, உன் ரிலீஜன் என்ன அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. கேட்டு கேட்டு தான் எல்லாருமே நெத்தி பொட்டுல சுட்டிருக்காங்க. இப்படி ஒருத்தர் ரெண்டு பேர்ல இருபத்தாறு உயிர் பலியாயிருக்காங்க. எவ்வளவு ஒரு வலியான ஒரு விஷயம் பாருங்க. அந்த குடும்பம் வந்து கடைசி நேரத்துல எவ்வளவு ஒரு அழகான தருணத்துல இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு தெரியுமா இதுதான் நம்மளோட கடைசி இறுதி மூச்சு அப்படின்னு. ஆனா இன்னைக்கு உண்மையிலேயே அது அவங்களோட இறுதி மூச்சா மாறிடுச்சு. இதுல உடனே எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த தாக்குதலை நடத்துனது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ரிலீஜன் தான் அப்படின்னு. ஆனா அவங்க லிஸ்ட் எடுத்து பார்த்தா இருபத்தாறு பேர்ல மூன்று மதங்களும் கலந்த நபர்கள் இருக்கிறாங்க. அப்போ நம்ம யோசிச்சு பார்க்கணும், எப்பயுமே ஒரு தாக்குதல் நடந்த உடனே அது குறிப்பிட்ட ரிலிஜன் தான் பண்ணிடுவாங்க அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு நடந்தது அதுவும் இல்லை, அதையும் விட ரொம்ப கொடூரமான ஒரு வழி. இப்போ இது ஏன் இந்த தாக்குதல் நடந்திருக்கு அப்படின்னு பல்வேறு வியூகங்கள். நம்ம பாரத பிரதமர் ஊர்ல இல்லை, அவர் சவுதி அரேபியா போயிருந்தாரு. அமெரிக்க துணை அதிபர் நம்ம ஊருக்கு வந்திருக்காங்க, ஜெய்ப்பூர் ராஜஸ்தான்ல இந்த டைம்ல இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மும்பை குண்டுவெடிப்பு தாக்குதல்ல கைதான ராணா அவர் வந்து அமெரிக்கால இருந்து நாடு கடத்தி இப்ப வந்து இந்தியாவில கொண்டு வந்து கைது பண்ணியிருக்காங்க. அப்ப இது மூணையும் முடிச்சு போடணுமோ, ஒருவேளை தேவை இருக்கோ, எதுக்காக இப்படி நடந்திருக்கு அப்படின்னு பல்வேறு கேள்விகள் இருக்கு. இந்த தாக்குதலை நடத்தினது வந்து யூனிஃபார்ம் போட்ட தீவிரவாதிகள். ஆனா அவங்க யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா எதிர்ப்பு முன்னணி. இவங்க யாருன்னா இந்த த்ரீ செவன்டி ஆக்ட் எல்லாருக்குமே தெரியும்.
தனி அந்தஸ்து வந்து காஷ்மீர் மாநிலத்துக்கு இருந்தது. அதை வந்து மோடி அரசாங்கம் ரத்து பண்ணி, இல்லை எல்லாரும் ஒன்றா தான் இருக்கணும், உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக எதுவும் ப்ரிவிலேஜ் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அதை ரத்து பண்ணாங்க. அதனால அங்கே இருக்கக்கூடிய காஷ்மீரில் இருக்கக்கூடிய உள்ளூர் இளைஞர்களோட கைகோர்த்து தான் இந்த தாக்குதல் நடந்திருக்கு அப்படின்னு தகவல்கள் தான் வந்திருக்கு. இன்னும் அதிகாரப்பூர்வமான விஷயங்கள் வரல. இந்த எதிர்ப்பு முன்னணி இவங்க வந்து ஒரு பைன் ஃபாரஸ்ட்டுக்குள்ள அவங்க உள்ள இருந்து வெளியில வந்து திரும்பவும் இந்த தாக்குதல் நடத்தி உள்ளுக்குள்ளேயே போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அவங்க எதுல வந்தாங்க, எப்படி வந்தாங்க அப்படின்றது யாருக்குமே தெரியல. அவங்க பயன்படுத்திய அந்த இருக்கக்கூடிய அந்த வெப்பன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த வெப்பன்ஸ் வந்து இராணுவத்தில் பயன்படுத்தக்கூடிய வெப்பன்ஸ், அது எப்படி அவங்க கைக்கு போச்சு அப்படின்னு பல்வேறு கேள்விகள் எழுப்பப்படுது. உண்மையிலேயே அவர் இராணுவத்திலிருந்து அவங்களுக்கு யாராவது ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்காங்களா, இல்லை இவங்க அதை தயாரிச்சிருக்காங்களா அப்படின்னு பல்வேறு யூகங்களும் தொடர்ச்சியாக பேசப்படுது. நம்ம ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்கலனாலும் மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகுதான் ஓரளவுக்காவது பாதுகாப்பு மக்களுக்கு உறுதிப்படுத்தப்பட்டது. ஆனால் அதையும் தாண்டி இப்படி ஒரு சம்பவம் நடந்ததை அவ்வளவு எளிதாக அவங்க விட்டுற போறதில்லை. ஏன் அப்படின்னா, அபிநந்தன் அப்படின்ற ஒரு நபர் நமக்கு ஞாபகம் இருக்கும். பாகிஸ்தான்ல போய் அவர் மாட்டிக்கிட்டு திரும்ப அவர் தாக்கப்பட்டு இங்க வந்தாரு. வந்த உடனடியாக அதுக்கு இந்தியா எப்படி தக்க பதிலடி கொடுத்ததுன்றதை நம்ம யாரும் மறந்துட மாட்டோம். அதே போல இந்த விஷயத்திலையும் பாரத பிரதமர் மோடி சொல்லியிருக்காரு, இந்த விஷயத்துல ஈடுபட்ட யாரையும் நாங்கள் சும்மா விட போறதில்லை, தக்க பதிலடி கொடுப்போம், தண்டனை பெற்று கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் ரொம்ப லைட்டா சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனா அவங்களோட ஆக்ஷன் வந்து ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா இருக்குன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அமித்ஷா என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அந்த இருபத்தாறு உடல்களுக்கும் நேரில் அஞ்சலி செலுத்தி அவங்க குடும்பத்துக்கும் ஆறுதல் கூறி, அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஒரு உத்தரவாதம் கொடுத்திருக்காரு. இந்த மரணத்தை வந்து நாங்கள் அவ்வளோ எளிதாக விட்டுற மாட்டோம், நீங்க யாரும் கவலைப்பட வேண்டாம், உயிர் போயிருச்சு, ஆனால் நாங்கள் யாரையும் சும்மா விட்டுற மாட்டோம், நீங்க தைரியமா இருங்க அப்படின்னு ஆறுதல் கூறியிருக்காரு. நீங்க என்னதான் பாருங்க, ஒரு ஆயிரம் பேர் ஆறுதல் கூறலாம், லட்சம் பேர் ஆறுதல் கூறலாம், ஆனா மரணம்ன்றது எப்படி வரணுன்றது இருக்கு. இன்னைக்கு ஒரு சந்தோஷமான தருணத்துக்கு போய் அது ஒரு சோகமான தருணமா மாறினதுன்றது அந்த குடும்பத்துக்கு தான் தெரியும் இவ்வளவு எவ்வளவு பெரிய வலி அப்படின்றது. இருக்கக்கூடிய ராணுவ வீரர்களும் சரி, காவல்துறை அதிகாரிகளும் உளவுத்துறை அதிகாரிகளும் இவங்க எல்லாருமே உள்துறை அமைச்சர் அமித்ஷாவோட ஆலோசனை நடத்தி எப்படி வந்து இது வந்து நடந்திருக்கும், இதுக்கான என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு ஒரு டீப் டிஸ்கஷன் நடத்திட்டு இருக்காங்க. இப்போ கம்ப்ளீட்டாவே காஷ்மீரை வந்து அவங்க கையில் எடுத்து இதை வந்து முழுசா அலசி ஆராய்ஞ்சு உடனடியாக, அதாவது என்னைக்குனாலும் இன்வெஸ்டிகேட் பண்ணி கண்டுபிடிச்சிக்கலான்றது ஒரு கதை. ஆனால் அவங்க உடனடியாக கண்டுபிடிக்கின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இதுல யார் தொடர்புடையவங்க, இதுல உண்மையிலேயே வந்து இந்திய ராணுவத்திலிருந்து யாராவது ஒருவேளை சின்னதாக உதவி பண்ணியிருந்தாலும் கூட அவங்க மேலேயும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும்ன்றது ஒரு உத்தரவாதம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல இருந்து நாம ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். எங்கேயோ இந்த இந்த ஊர்ல நமக்கு சுதந்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல கிடைச்சது. ஆனா நமக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சு, கஷ்டப்பட்டாங்க, ரத்தம் சிந்தினாங்க அப்படின்லாம் வரலாறுல படிக்கிறோமே தவிர, ஆனா நம்ம யாருமே அதை உணர்றதில்லை. இங்க நம்ம சந்தோஷமா உட்காந்து இந்த நொடி கூட நாம ஒரு வீடியோ பதிவு பேசுறோம், நம்ம ஒழுங்கா சாப்பிட்டுட்டு இருக்கோம், ஒழுங்கா தூங்குறோம், வீட்லையும் கார்ல கார்ல போறோம், பைக்ல போறோம், எல்லா இடத்துலையும் நம்ம பாதுகாப்பா போயிட்டு வர்றோம் அப்படின்னா எங்கேயோ கண்ணுக்கு தெரியாம யாரோ ஒருத்தர் நமக்கு நமக்காக ஒருத்தர் நம்மளோட உறவினர்கள்னு அவர் கிளைம் பண்ணிட்டு தன்னோட உயிர்களை தொடர்ச்சியா தியாகம் பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா இது யாருமே நம்ம உணர்ந்து பாக்குறது இல்லை.
எத்தனையோ ராணுவம் சம்பந்தப்பட்ட திரைப்படம் வருது. அந்த திரைப்படத்தை எடுத்து நம்ம ஸ்டேட்டஸாக வைக்கிறோம், கண்ணீர் விட்டு அதை நம்ம வந்து ஸ்டேட்டஸாக வைக்கிறோம், அவ்வளவுதானே தவிர நம்ம அவங்களை யாருமே நம்ம பெருசாக மதிக்கிறதில்ல, கொண்டாடுறதில்ல. நான் என்ன பண்ண முடியும், அவங்க தான் ராணுவத்தில் வந்து பார்டரில் இருக்காங்களே, இதில் என்னோட பங்களிப்பு என்னவா இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் நடக்கும்போது ஒவ்வொரு துக்கத்திலையும் நம்ம பங்கெடுக்கணும். அதே போல் ஒவ்வொரு ராணுவ வீரரும் கொண்டாடப்படும் போது இந்த ஒட்டுமொத்த நாடும் கொண்டாடப்படணும். ஆனால் இது எப்படி ஆயிருதுன்னா, ஒரு நாட்டின் முதலமைச்சர், ஒரு நாட்டின் பிரதமர் அவங்க மட்டும் தான் கொண்டாடுற மாதிரி இருக்கு. எனவே எல்லாருமே இதில் ஒரு துயரமோ இல்லை மகிழ்ச்சியோ அதில் எல்லாருமே பங்கெடுக்கணும். இதுவரைக்கும் நமக்காக உயிர் தியாகம் செய்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராணுவ வீரர்கள். அவங்க வந்து ஒவ்வொரு முறையும் இராணுவத்தில் சேரக்கூடிய ஒவ்வொரு நபரும் கையெழுத்து போடணும். அந்த கையெழுத்து படிவத்தில் நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்கும். அதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, என்னுடைய உயிர் போனாலும் கூட அதற்கு நானே தான் பொறுப்பு அப்படின்னு அவங்களே கையெழுத்து போடணும். யோசிச்சு பாருங்க, ஒரு பெற்றோராகட்டும் இல்லை கணவன் மனைவி ஆகட்டும், அவங்க வந்து இராணுவத்தில் தன்னோட கணவர் போகும்போது என்னோட உயிர் போச்சுன்னா நான் தான் பொறுப்புன்னு அவங்க எழுதி கையெழுத்து போடும்போது அந்த குடும்பம் எவ்வளோ பெரிய தியாகம் செய்யுது, அதையுமே நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அப்படி ராணுவ வீரர்கள் தான் தியாகம் செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படின்னு நம்ம நினைச்சப்போ இன்னைக்கு இந்த தீவிரவாதிகளோட வெறிக்கு இரையாக மக்களும் சென்றடைஞ்சிட்டாங்க. எப்படின்னா, அவங்களுக்கு தெரியும் அந்த வெறியை தீர்த்துக்கணும்னு சொல்லி தான் இருபத்தாறு உயிர்களை சுட்டு கொன்னாங்க. ஆனால் அவங்களால வேற வழி கிடையாது. அன்னைக்கு இன்னைக்கு வந்து அவங்க மரணிக்கணுன்றது யாராலையும் தடுக்க முடியல. ஏன்னா அந்த இடத்துல வேற எந்த பாதுகாப்பும் இல்லை. ஆனால் இதை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். ராணுவ வீரர்கள் உயிரை விடுறாங்க, மக்கள் உயிரை விடுறாங்க, இது எல்லாத்தையும் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். எனவே இங்கே நடந்த இந்த ஒரு மோசமான சூழ்நிலைக்கும் இந்த இருபத்தாறு அப்பாவி உயிர்களுக்கும் நமது தேசத்திற்கும் ஒரு மிகப்பெரிய நியாயத்தை பெற்றுத்தந்து தக்க பதிலடியை மோடி அரசாங்கம் கொடுக்கும் என்ற நம்பிக்கை நமக்கு உள்ளது.